Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பிளாட்டினம் என்பது ஒரு உறுதியான உலோகமாகும். காற்றிலும் வெப்பமான சூழலிலும் சிறிதும் இது மாசடையாமல் ஜொலிக்கும் தன்மை கொண்டது. தங்கத்தை கரைக்கும் பாதரசம், நைட்ரிக், காடி அமிலங்களின் அரசனான சல்பியூரிக் அமிலம் ஆகியவற்றால் கூட பிளாட்டினத்தை அரிக்க முடியாது. எனவே பிளாட்டினம் வேதி வினைகளை ஊக்குவிக்கும் பொருளாக பயன்பட்டு வருகிறது. இது தமிழில் வெண்தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது தட்டி கொட்டி நெளியக்கூடிய வளையக்கூடிய பளபளப்பேறும் வெண்சாம்பல் நிறமுடைய ஒரு உலோகமாகும். Gold Man என்று அழைக்கப்படும் மனிதர் தனது தங்கத்தால் மூடப்பட்ட மகேந்திரா ஸ்கார்பியோ என் காரில் பிளாட்டினத்தால் அலங்கரித்த பாகங்களை பொருத்தி அதற்கு தனித்துவத்தை கூட்டியிருக்கிறார். இந்த மகேந்திரா ஸ்கார்பியோ என் கார்கள் இந்தியாவில் 2022 உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் பெரும் தொழில் அதிபரான மற்றும் சினிமா பினான்சியரான சன்னி நானா சாசிங் வான்சோர் என்பவர் தங்கத்தை அதிகமாக பயன்படுத்துவதால் மிகவும் பிரபலமானவர். இவர் அதிகமான தங்க நகைகளை அணியும் பழக்கம் கொண்டவர். கழுத்து நிறைய தங்க செயின்களை போட்டுக்கொண்டு இவர் எப்போதும் வெளியே வருவதனால் இவர் வீடியோ மற்றும் சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி சிறப்புக்கு உரியவரானார். இவர் பயன்படுத்தும் கார் கூட தங்க முலாம் பூசப்பட்டிருக்கும். இவர் சொந்தமாக மகேந்திரா நிறுவனத்தின் ஸ்கார்பியோ என் காரை வைத்திருக்கிறார். இந்த காரானது முழுமையாக தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு கார் ஆகும். இந்தியாவிலேயே தங்க முலாம் பூசப்பட்ட ஒரே ஸ்கார்பியோ என் கார் இவருடையதுதான் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். தற்போது அவர் கூடுதலாக இந்த காரில் பிளாட்டினம் அம்சங்களை சேர்த்திருக்கிறார். அது இந்த வாகனத்தை தனித்துவமாக மற்ற வாகனங்களிலிருந்து பிரித்து காட்டுகிறது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள உங்களை விரைந்து அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். இவர் ஏகப்பட்ட கார்களை தன்னுடைய கலெக்ஷனில் வைத்திருக்கிறார். அதில் பல SVU கார்களும் உள்ளன. இவரிடம் உள்ள மகேந்திரா ஸ்கார்பியோ என் காரைத்தான் இவர் தங்கமுலாம் பூசி பயன்படுத்தி வருகிறார். தற்போது இந்த காருக்கு சைகா பார்ட்ஸ் நிறுவனத்திடமிருந்து லெவல் 1 பாடி கிட்களை பொருத்தியுள்ளார். இந்த பாடி கிட் தான் பிளாட்டினம் கொண்டு ஃபினிஷ் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காரில் உள்ள ரவ்ரோர் கவர், பின்பக்க ஸ்பாய்லர், டோர் ட்ரிப், பின்பக்கம் பார்க்கும் கண்ணாடி கவர் ஆகிய பகுதிகளுக்கு பிளாட்டினம் ஃபினிஷ் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த தங்க காரானது மேலும் லுக்காக தெரிகிறது. பூனாவைச் சேர்ந்த இவர் பொதுவெளியில் அதிக தங்க நகை அணிந்து வருவதால் தான் மக்கள் இவரை பூனேவின் தங்க மனிதர் என்று அழைக்கின்றனர். இவர் பல ஹிந்தி படங்களுக்கு ஃபினான்சியராக இருக்கிறார். இதன் காரணமாகவே இவர் மிகவும் பிரபலமாகியுள்ளார். இந்த காரானது தற்போது மார்க்கெட்டில் ரூபாய் 13.99 லட்சம் முதல் ரூபாய் 24.89 லட்சம் என்ற விலையில் விற்பனையாகி வருகிறது. இந்த கார் ஸ்கார்பியோ காருக்கு மாற்றாக களம் திறக்கப்பட்டது. இது பெட்ரோல் மற்றும் டீசல் என்ஜின் ஆப்ஷன்களில் கிடைக்கிறது. இந்த காரின் பெட்ரோல் என்ஜினை பொறுத்தவரை 2 litre turbocharge 4 cylinder petrol M Talion engine பொருத்தப்பட்டிருக்கிறது. இது 203 HP பவரையும் 380 NM dark திறனையும் வழங்கும் திறன் கொண்டது. டீசல் என்ஜினை பொறுத்தவரை 2.2 லிட்டர் டர்போசார்ஜ் டீசல் என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த என்ஜின் தார் ராக்ஸ், மஹிந்திரா XUV 700 ஆகிய கார்களிலும் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த என்ஜின் ரெண்டு விதமான டியூன் ஆப்ஷன்களிலும் கிடைக்கிறது. ஒன்று 132 HP power 300 NM torque திறனை வழங்குகின்றது. மற்றொன்று 175 HP power 370 NM torque திறனை வழங்குகிறது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸில் இது 400 NM டார்க்குடன் கிடைக்கிறது. இந்த என்ஜின் 6 ஸ்பீட் மேனுவல் மற்றும் 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாருடன் பொருத்தப்பட்டிருக்கிறது. தொழிலதிபர் சன்னியின் இந்த செயல் மக்களை மிகவும் கவர்ந்திருக்கிறது. அதிக விலை மதிப்பில் இந்த காரை இவர் மாடிஃபிகேஷன் செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக எவ்வகையிலாவது மைதாஸ் போல தொட்டதெல்லாம் பொன்னாகும் வரம் பெற்ற மைதாஸ் கடைசியில் தன்னுடைய மகளை தொடும்போது அதுவும் தங்கமாக மாறி வாழ்க்கையின் கவலையின் உச்சத்துக்கே சென்ற ஒரு கதையை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பூனேவின் தங்க மனிதர் தான் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களையும் தங்கத்தால் செய்து தன்னுடைய பொருளாதார நிலையை மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.